ஜெர்மனியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் தாய்மார்களுக்கான ஓய்வூதியத்தின் மூன்றாம் கட்ட கொடுப்பனவின் மூலம் குழந்தைகளை வளர்த்த பல பெற்றோருக்கு அதிக பணம் கிடைக்கும். இந்த திட்டம் குறிப்பாக தாய்மார்களுக்கு உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சில தந்தையர்களும் இதனால் பயனடைய உள்ளனர். குழந்தைகளை வளர்ப்பதில் செலவழித்த நேரத்திற்கு ஏற்ற வெகுமதியை அளிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். குறிப்பாக அந்த ஆண்டுகளில் அதிகம் வேலை செய்ய முடியாதவர்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். புதிய திட்டத்தின் கீழ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டுக்கு முன்னர் பிறந்த குழந்தைகளின் பெற்றோர் இரண்டரை ஆண்டுகளுக்கு பதிலாக மூன்று முழு ஆண்டு குழந்தை வளர்ப்புக்கான கொடுப்பனவை பெறுவார்கள். இதனால் தற்போதைய மதிப்புகளின் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் ஒரு குழந்தைக்கு சுமார் நூற்று இருபத்தி இரண்டு யூரோக்கள் அதிகமாக வழங்கப்படும். சுமார் பத்து மில்லியன் ஓய்வூதியதாரர்கள் இந்த கூடுதல் பணத்தை பெறலாம். இருப்பினும் இதில் ஒரு பெரிய சிக்கல் உள்ளது. அடிப்படை வருமான ஆதரவு அல்லது வீட்டு வசதி கொடுப்பனவு போன்ற சமூக சலுகைகளை பெறுபவர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியத்தை வருமானமாக கணக்கிடலாம். இதனால் சில குறைந்த வருமானம் கொண்ட பெற்றோருக்கு அதிக பணம் கிடைக்காமல் போகலாம். அவர்களின் சலுகைகள் குறைக்கப்படலாம். இவ்வாறு இருக்க நேரம் மற்றும் ஒரு பிரச்சனையாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டாலும் கொடுப்பனவுகள் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டில் செய்யப்பட்டு பின்னர் திருப்பி செலுத்தப்படும். இந்த தாமதமும் சலுகை இழப்பீடுகள் தொடர்பான விதிகளும் உதவி அதிகம் தேவைப்படுபவர்களுக்கு பாதகமாக அமையலாம் என தெரிவிக்கப்படுகிறது.